போக்குவரத்துக்காக பஸ் கொஞ்சம் மெதுவா ஓட சொல்ல மாட்டீங்களா போனாலும் திட்டுவீங்க போனாலும் திட்டுறீங்க உங்க மேல சேர்த்த வாரி இறைச்சதுக்கு பல்லவன் மட்டுமா பொறுப்பு ரோட்ல பல்லத்தன் ஓண்டிட்டு அதை சரியா மூடாம போனா தண்ணி தேங்கித்தான சார் நிக்கும் நீங்க

எம்ஏஎஸ்ல போய் கேட்டா பிடபிள்யூடில போய் கேட்க சொல்றாங்க பிடபிள்யூடில போய் கேட்டா மெட்ரோ ஓட்டர போய் கேட்க சொல்றாங்க என்ன இப்படியே போட்டோ எடுத்து போடுங்க எல்லாருக்கும் தெரியட்டும் மிஷின் ஓடுறதுனால காது கேட்கல கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க பல்லவன் நல்லவனா நல்லவன் இல்ல சார் பல்லவன் பல்லவன் ஓ பல்லவனா பல்லவன் இல்ல சார் பல்லவன் பல்லவன் ஓ பல்லவனா இருக்காரு போய் பாருங்கப்பா சசார் நீங்க இந்த பார்க்லதான் எழுதுவீங்கன்னு பேப்பர்ல படிச்சிருக்கேன் சார் உங்களுக்காக தான் ஒன் அவரை காத்து விட்டு உள்ள வந்திருக்கலாமே

ஒரு பெண்ண இந்த உலகமே அந்த கோலத்தில் உரிமைகளும் இருக்கிற கணவன் மட்டும் அந்த கோலத்தில் பார்த்திருக்க மாட்டான் அது என்ன கோலம் சோ ஊரார் பார்த்த கோலம் உடையவன் பார்க்காத கோலம் இதே பார்க்கலாம் தினம் எழுதுவேன் உங்களுக்கு எப்ப பதில் கிடைச்சாலும் நீங்க பார்க்கலாம்

இந்த மாதிரி உங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கானாமே எங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லி ஜாதகத்தை கொடுத்து அந்த ரூட்ல வர சொல்லு முதுகிலும் இல்லாம என்னையே காதலிச்சிங்க காதல்ங்கிற உணர்ச்சியை தூண்டுறது எலும்பில்ல பாரு ஜாதம் நரம்பு நான் பிஎஸ்சி ஜியாலஜி பேத்தாலஜி அண்ணே காஃபி எங்கயாவது சண்டைக்கு போப்பறியா இல்லையே என்ன பின்னையே பாவாடி தூக்கி சொல்லிட்டு இருக்க தெளிச்சு கோலம் போட்டேன் ஏன் பாவாடி இறக்கி விட்டா கோலம் போட முடியாத ஏதாவது வேலை செய்யணும்னா பொம்பளைங்க உடனே எல்லாத்தையும் வாரி வைச்சு தூக்கி சொல்லிருப்பீங்களா கண்டவங்க உங்க காலை பாக்கணும் அதானே கண்ணி பொண்ணுன்னா கணுக்கால் தெரியக்கூடாது உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் மாதிரி ரெட்ட பென்னல் போட்டுக்காத கொண்ட தான் போட்டுக்கணும் இந்த வயசுல எப்படி என்ன கொண்டையெல்லாம் போட்டுக்குறதே இந்த வயசுல தான் கொண்ட போட்டுக்கணும் கண்ணாடி மாட்டிக்கணும் இளமச்சம்பல் சைஸுக்கு பெருசா போட்டு வச்சுக்கணும் வயசு பசங்க பார்த்தா அப்படியே வாந்தி வரணும் உன்னை இன்னும் அந்த கையில புடிச்சு குடுத்ததுக்கு அப்புறம் என்னல்லாம் செஞ்சிக்கைய பா போட்டுக்க லிப்ஸ்டிக் போட்டுக்க ஸ்கர்ட் மாட்டிக்க பவுடர் டப்பா அப்படியே தலையில கவுத்துக்க எவன் வேண்டன்றான் ரோட் ரோடா ஏரியா ஏரியாவா வயசு பசங்க வாயில சிகரெட்டும் கையில சீப்புமா அலையறத பார்த்தா வயித்துல புளியே கரைக்குது அவங்களுக்குன்னு ஒரு பிரியமான பாஷை மச்சி என்ன கண்ணு மச்சுக்குன்னு ஜகா வாங்குது பொண்ணு ஒல்லி இருந்தா குச்சி குண்டா இருந்தா உங்கத்தான் ஒரு முக்கியமான விஷயம் பேசுமார் ஒவ்வொரு வாரமும் பத்திரிகை வந்தவுடனே அதுல இந்த பூம்புரி ராசனோட புதுக்கவிதை ஏதாவது ஒரு சின்ன கூட்டமே தமிழ்நாட்டுல இருக்கு அவங்கள நேமாத்தக் கூடாது இந்த வாரத்துக்கு வேண்டிய புது விதியை நான் இன்னும் எழுதல உடனே எழுதி ஆகணும் அதுக்காக போயிட்டு இருக்கேன் இப்போ இந்த வீடே பத்திக்கிட்டு இருந்தா கூட என்னால ஊரு டம்ளர் தண்ணி கூட விட முடியாது தள்ளு தள்ளு பாரிஜாதம் பாரி எஸ் பிடிச்சிட்ட பாரி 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 நீலே கதிரவன் பிடிச்சிட்ட பாரி நிலைய கதிரவன் காரி நிலைய வரும்போது காபி குடிக்கல இது இது கொண்டு போய் நான் கலந்த உங்க அப்பா தான் என் கையால பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாரு பன்னெண்டு வருஷமா இந்த நரக வேதனையை தான் அனுபவிக்கிறேன் பழக்கம் போல நீயே உங்க அப்பாவுக்கு தனியா காபி கலந்து கொண்டு போய் குடுசா இதே கொண்டு போய் குடிச்சிட்டு வர ரெண்டாண்டி அப்புறம் இந்த வீட்டுல பெரிய பூகம்பமே வெடிக்கும் பாக்கலாமே

சொல்றாங்க ஆனா ஒரு வித்தியாசம் நீங்க கோவமா சொல்றீங்க அம்மா அழுதுகிட்டே சொல்றாங்க உங்களுக்குள்ள என்னதான்ப்பா சண்டை இப்ப நான் இந்த வீட்டுல இருக்கணுமா வேண்டாம சாரிப்பா இனிமே இதை பத்தி கேட்கல

அடிக்கடி எலக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வராங்கல்ல இப்ப எவன் தான் எலக்ஷன்ல நிக்கிறது இல்லாத போச்சு கண்டவன் நிக்கிறான் அம்மா பானைக்கு ஓட்டு போடுங்க பூனைக்கு ஓட்டு போடுங்க அப்ப யானை மாதிரி மண்டை மட்டும் ஆட்ட கூடாது கிழிகிழின்னு கிழிக்கணும் அடுத்த தடவை கிழிக்கிறப்பா கிழிச்சே நீ நிர்வாகம் பண்ணது போதும் இனிமே நான் பாத்துக்கிறேன் இன்னையில இருந்து வீட்டு நிர்வாகம் என் கையில நிர்வாகத்தை மாத்திட்டானே நிர்வாகத்தை மாத்திட்டானே நான் என்ன பண்ணுவேன் நான் என்ன பண்ணுவேன் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன் அம்மா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்

பன்னெண்டு வருஷமா இழுத்து பிடிச்சு இந்த குடும்பம் நடந்துகிட்டு